வரும் நிதியாண்டில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டாங்குளத்தில் அழகுமுத்து மணி மண்டபத்தில் சுகாதார வளாகம் அடிப்படை வசதிகள் அடுத்த ஆண்டுக்குள் நிறைவேற்றி தருவேன் என்று கடம்பூரில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு உறுதியளிக்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தமிழ்நாடு கால்நடை வளர்ப்பவர் பாதுகாப்பு சங்க நிறுவன தலைவர் வழக்கறிஞர் சரவணன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இன்று தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கடம்பூர் சிதம்பரத்தில் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு இல்லத்தில் வந்து கட்டாங்குளத்தில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிவறை கட்டித் தருவதாக உறுதியளித்தார். பின்னர் கடம்பூரில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
இன்றைய தினம் முதல் சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோன் அவர்களது இருநூத்தி அறுபத்தி ஏழாவது குரு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கட்டாலங்குளத்தில் அமைந்துள்ள அவரது மணிமண்டபத்தில் அமைந்துள்ள திருவுருவச் சிலைக்கு இன்றைய தினம் தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் நம்ம செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது தற்போதைய இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் கடம்பூர் ராஜு அவர்கள் எக்மோரில் உள்ள அந்த அழகுமுத்துக்கோன் சிலைக்கு அரசு விழாவாக ஏற்படுத்த அனுமதி அளித்தவர் என்பதால் இன்றைய தினம் அவரை இன்று அவருடைய இல்லத்திலே நேரிலே சந்தித்து நன்றி தெரிவித்ததோடு, மேலும் அந்த கட்டாலங்குளத்தில் உள்ள அழகுமுத்துக்கோன் மணிமண்டபம் அமைந்துள்ள பகுதிகளில் எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாததால் அவர்கள் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே அவரிடம் இன்று சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் வலியுறுத்தியுள்ளோம். எனவே அவர்கள் அனைத்து அடிப்படை வசதிகளையும் அவருடைய சொந்த சட்டமன்ற நிதியிலிருந்து செய்து தருவதாக எங்கள் இந்த கால்நடை வளர்க்கக்கூடிய மக்கள் மத்தியிலேயே உறுதி அளித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம்.
நமது தூத்துக்குடி மாவட்டம் எண்ணற்ற விடுதலை போராட்ட வீரர்களை, சுதந்திர போராட்ட தியாகிகளை பெற்றெடுத்த மண் என்பது வரலாறு. அந்த வகையில் எட்டாயிரத்தில் புரட்சி கவிஞர் பாரதியார், ஓட்டப்பிடாரத்தில் செக்கிழுத்த செம்மல் வ உ சி அவர்கள், இங்கே பாஞ்சாலங்குறிச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மன், அந்த வரிசையில் சுதந்திர போராட்டத்திற்காக தற்கொலை படையாக மாறி தன் இன்னுயிரை நீத்த மாவீரன் வீரன் அழகுமுத்துக்கோன் பிறந்த கட்டாலங்குளத்தில், அதுவும் நமது கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கிய கயத்தார் வட்டத்தில் அமைந்திருக்கின்ற கட்டாலங்குளத்தில் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் முதன் முதலாக அவருடைய பெருமையை காலம் முழுவதும் நிலைநாட்டுகின்ற வகையில் அங்கே மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. மணிமண்டபம் அமைக்கப்பட்டு ஆண்டுதோறும் அதை அரசு விழாவாக சிறப்பாக நடைபெற்று வந்தது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நான் வெற்றி பெற்ற பிறகு அதே துறைக்கு, செய்தி மற்றும் விளம்பரத்துறைக்கு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அமைச்சராக என்னை நியமனம் செய்த நேரத்தில் அந்த கட்டாலங்குளம் பகுதியில் அமைந்துள்ள வீரன் அழகுமுத்துக்கோன் மணிமண்டபத்திற்கு செல்லும் ச சாலை வசதியை சிறப்பாக சாலை செய்து போக்கு அதிகமான போக்குவரத்து வசதிகளை செய்து செய்கின்ற ஒரு சூழல் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டது. அது கடந்த ரெண்டாயிரத்தி அதற்கு பிறகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அம்மாவர்கள் மறைவுக்கு பிறகு முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை பதினொன்றாம் தேதி அங்கே சென்னை எழும்பூரில் இருக்கின்ற வீரன் அழகுமுத்துக்கோனுடைய சிலைக்கும் அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்படும் என்ற ஒரு மகத்தான அறிவிப்பை வெளியிட்ட முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு ஆண்டுதோறும் அரசு விழா இங்கே கட்டாலங்குளத்தில் அவர் பிறந்த மண்ணில் நடைபெறுவதைப் போல சென்னை எழும்பூரில் உள்ள வீரன் அழகுமுத்துக்கோன் திருவுருவச் சிலைக்கும் மாலை அணிவிக்கப்பட்டு அரசு விழா நடைபெற்று வருகிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்வோடு நான் பதிவு வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் இந்த பகுதியில் ஆண்டுதோறும் ஒவ்வொரு ஆண்டும் அதிகமான எண்ணிக்கையில் வீரன் அழகுமுத்துக்கோனுடைய ஜெயந்தி விழாவை சிறப்பிப்பதற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆண்டுதோறும் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் அங்கே கட்டமைப்பு வசதிகள், அடிப்படை வசதிகள் வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் அந்த பொதுச் செயலாளர் அன்பு தம்பி சரவணனுடைய தலைமையில நிர்வாகிகள் எல்லாம் வந்து கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக வருகின்ற ஆண்டிற்குள் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் வளர்ச்சி நிதியிலே அங்கே அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்து தரப்படும் என்ற உத்தரவாதத்தை இந்த நேரத்தில் நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
குறிப்பாக எந்தெந்த அடிப்படை வசதிகள்?
அங்கே சுகாதார வளாகம், அங்கே வருகின்ற மக்கள் பயன்படுத்துவதற்கு அந்த பகுதி இரண்டு கிராமங்கள் இருந்தால் கூட அடிப்படை வசதியாக சுகாதார வளாகம், குடிநீர் வசதி, அது ஆர்ஓ பிளான்ட் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி மற்றும் குளியலறை போன்ற அடிப்படை வசதிகளை கேட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக செய்யப்படும். சாலையையும் அது ஒரு வழிச்சாலையாக இருக்கின்றது, அதை உரிய அதிகாரிகளிடம் தெரிவித்து இரு வழிச்சாலையாக அதிகப்படுத்துகின்ற அதையும் நிறைவேற்றி தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.